வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது தஞ்சாவூர் புதுக்கோட்டை சாலையிலங்க, இந்த ஏர்ஃபோர்ஸை தாண்டி புதுக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள திருக்கானூர்பட்டியில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி வடக்கு திசை பார்த்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடுங்க அது. நல்ல ஒரு ரம்மியமான சுற்றுச்சூழல் நிறைந்த ஒரு இடங்க. நிறைய பேர் வந்து ஒரு டவுன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே, அதாவது இன்னும் ஒரு அஞ்சு டு பத்து கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது வீடுகள் அமைஞ்சிருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க இது. பார்த்திங்கன்னா இது ரொம்ப மெயின் ரோட்லேருந்து ரொம்ப மிக அருகாமையிலங்க, ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் தாங்க. அந்த புதுக்கோட்டை ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைந்த ஒரு லேஅவுட்டில் டிடிசிபி ராரா அப்ரூவல் பெற்ற லேஅவுட்டில் வந்து அமைஞ்சிருக்குங்க அந்த மனை. இது இந்த லேஅவுட்டில் தான் இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாங்க. மூணு பெட்ரூம் உள்ளதுங்க. விலை வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வித் கிரில் கொடுக்கறதுக்காண்டி அந்த இது வந்து போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு இப்போ பில்லர் வெட்டி உங்களுக்கு இது கொடுத்துருவாங்க. ஃப்ரண்டில் வந்து செப்டி டேங்க் அமைச்சிருக்கிறாங்க. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதிமூணு வந்து கார் பார்க்கிங்கு. ஃப்ரண்ட்லேயும் இடம் இருக்குங்க. நமக்கு பவுண்ட்ரி பார்த்திங்கன்னா ரெண்டு இந்த அந்த கல் வரைக்கும் நமக்கு இந்த ரெண்டு சைடுமே பவுண்ட்ரி இருக்குது. காரும் நீங்கள் வந்து ஒரு பெரிய கார் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஃப்ரண்ட் வரைக்கும் உங்களுக்கு காம்பவுண்ட் வந்துருங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய காரே நம்ம நிப்பாட்டிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கல் வந்து கிரானைட் போட்டு அந்த படியை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிங்கிள் டோர்லேயே வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளேருந்து பார்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான டைல்ஸ் ஃபினிஷில் கிரவுண்டு அமைச்சிருக்கிறாங்க. மேலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிரில்லை வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினாறுங்க. பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல ஒரு பெரிய ஹால் சைஸாக அமைஞ்சிருக்குது. இது மேலேருந்து நீங்கள் வந்து பார்க்குற அளவுக்கு அந்த விசிபிலிட்டி வந்து அந்த மேலே வந்து உங்களுக்கு காட்டும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு டிவி யூனிட் வைக்கிறதுக்கு ரெண்டு இடத்துல ஸ்பீசிஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஜன்னலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிசைன் டிசைன் கிரில் கொடுத்துருக்குறாங்க. டேயில் தான் நம்ம எடுத்துருக்குறோம், லைட்லாம் எதுவும் யூஸ் பண்ணலைங்க. ஸோ நல்லா உங்களுக்கு இந்த வெளிச்சமான பகல் பொழுது நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்க. பன்னெண்டுக்கு பதினேழு முக்கால், பன்னெண்டுக்கு பன்னெண்டு வந்துருங்க உங்களுக்கு. அட்டாச்சு டாய்லெட் இது வந்து உங்களுக்கு லாஃப்ட் அடித்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இது வைக்கிறதுக்காண்டி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஷவர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் அடிக்கிறதுக்கு தேவையான கடப்பாக்கள் கடப்பாக்கள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது கிச்சனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சின்ன சில்லறை ஜாமான் வைக்கிறதுக்கு தேவையான கடப்பாக்கள் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு டைனிங்கும் நீங்கள் இதுக்குள்ளேயே இன்டகிரேட்டடாகவே டைனிங் ஹாலும் இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த சர்வீஸ் ஏரியா வந்து உங்களுக்கு இதில் பின்னாடி நம்ம உள்ள பக்கமும் சர்வீஸ் ஏரியா பயன்படுத்திக்கலாம். இங்கேயும் ஒரு வாஷ் பேஷன், அந்த ஒரு சுவிட்சஸ் இதெல்லாம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெலாம் கொடுத்துருக்குறாங்க. தேவையில்லைன்னா கூட பின்னாடி நம்ம வச்சுக்கலாங்க. வேறு டைனிங் வித்து கிச்சனுங்க. அது டைனிங் வித்து கிச்சனாகவே இதை கொடுத்துருக்குறாங்க.
நல்லா ஸ்பேசியஸாக வந்து உங்களுக்கு இந்த கிச்சன் அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா கீழே ஒரு பெட்ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. உள்ள பக்கம் பாருங்கள், பின்னாடி வந்து ஒரு படி கொடுத்து கீழே அக்சஸ் பண்ணுற மாதிரி சோக் பீட்டெல்லாம் அமைச்சிருக்காங்க. ரெண்டு சோக் பீட் அமைச்சிருக்கிறாங்க. இந்த பவுண்ட்ரி அந்த இது வரைக்கும், இந்த கல் வரைக்கும் நமக்கு பவுண்ட்ரி தாங்க. அதை சுற்றி போகலாங்க. வாங்க சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. நடந்தே போவோம். பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடம். பக்கத்தில் ஒரு ரெண்டு அடி குறையாமல் விட்ருக்குறாங்கங்க. ஒரு அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒர்த்தபுளான வீடுங்க. நல்ல ஒரு ஒரு சொந்த தேவைக்கு கட்டின மாதிரி அந்த இன்ஜினியர் வந்து கட்டியிருக்கிறாருங்க. இந்த சைடும் நமக்கு வந்து பவுண்ட்ரி எல்லாம் இருக்குங்க. இன்னும் இது வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃப்ரண்டில் காம்பவுண்ட் வந்துடும். ஃப்ரண்டில் காம்பவுண்ட் கொடுத்துருவாங்க. சைடில் வந்து நமக்கு தேவைன்னா அந்த காம்பவுண்டு இந்த காம்பவுண்ட் ரெடிமேட் காம்பவுண்ட் போட்டு தருவாங்க. இல்லைன்னா ஒரு வேலி அமைச்சு தருவாங்கங்க. படியை பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்தவங்க கைப்பிடி வந்து கம்பி அமைச்சு கொடுத்துருவாங்க. இங்கேயும் இது வந்து ஃபிக்ஸடு விண்டோங்க. இது உங்களுக்கு கா பகல் பொழுதில் வெளிச்சம் கொடுக்குற மாதிரி ஃபிக்ஸட் விண்டோ. ஃபுல்லாகவே வந்து இதுக்கு மேலே வந்து இது கொடுத்துட்டாங்க. கைப்பிடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கைப்பிடி கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு குறுக்க வந்து இந்த பாதுகாப்புக்கு தேவையான அந்த இன்னொரு அடிஷ்னல் பெட்டையும் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது இது ஒரு பெட்ரூம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்குங்க. இதுலேயும் அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. Attached western toilet attached western toilet கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இதையும் பார்ப்போம் வாங்க. இதுவும் பன்னெண்டுக்கு பன்னெண்டு தான் பெட்ரூம். இது இதுவும் பன்னெண்டுக்கு பன்னெண்டு பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூமுமே பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேலேருந்து நம்ம வந்து கீழே பார்க்குற அளவுக்கு வந்து நல்லா நடக்கக்கூடிய இடமும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான இடம் கொடுத்துருக்குறாங்கங்க. ஆமாம், இது பால்கனிங்க. இங்கே வந்து உங்களுக்கு அந்த டிசைனிங் கிரில்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த இந்த ரொம்ப நியரஸ்ட் தாங்க. இது ஒரு நானூறு நானூற்றம்பது மீட்டரில் வந்து மெயின் ரோடு வந்துருங்க. இது டிசைனிங்ஸ்க்கு அந்த கிரில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மேலே வந்து தண்ணி டேங்க் கொடுத்துருக்குறாங்க. முக்கால் இஞ்சி அந்த செவரும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி கொல்லை பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே அங்கங்கே இருக்குங்க. ஏன்னா இது ஒரு புது லேஅவுட்டுங்க. இது அந்த லேஅவுட்டில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. மேலே அக்சஸ் பண்ணுற அளவுக்கு படியும் கொடுத்துருக்குறாங்க.
மேலே வந்து வாட்டர் டேங்க் வந்து அதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. விலை வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபாங்க. விருப்பப்படுறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க, வீடு வந்து காட்டுறோம். ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. ஆமாம்.